இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் படிக்கிறேன்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நிறைய அப்படி தொடர்ந்து நம்ம நடந்துக்கிட்டே இருக்கு.
கடகடம் நடந்துன்னே இருக்குது.
அதே மாதிரி சார், இப்போ உலக நாடுகளில் எடுத்துகிட்டு நிறைய மக்கள்கள் வாழ்கிறாங்க. இப்போ நிறைய நிகழ்வுகள், இந்த இயற்கை பேரிடராக இருக்கட்டும், எல்லாமே வந்து அந்த பகுதிகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் காரணம்?
சுழற்சி, அதாவது நம்ம இதில் எடுத்து பார்த்தீங்கன்னா சண்டால ராகு, அந்த ராகுவோட பிரச்சனைலாம் அதிகமாகுது. அதே நேரத்தில் இவன் குரு வழியாக இருக்கக்கூடிய, அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க மயன்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜாக்வார், எல்லா அதிபர்களுமே வந்து நான் தான் பெரியவங்க, நான் தான் பெரியவங்கன்ற மாதிரியா ஒரு போர்க்கொடி தூக்கக்கூடிய ஒரு நாள், அது ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடும்.
கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் தலைவர்கள்லாம் குழப்ப நிலையிலே இருப்பாங்க, அந்த மாதிரி தான் மாறி மாறி வரி போட்டுட்டு இருக்காங்க. சார், இந்த பிரிக்ஸ் நாடுகள்லாம் சேர்ந்து இப்போ ஒரு கட்டமைப்பு பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ட்ரம்ப் வந்து பெரிய ஒரு எதிர்ப்பாகவே இருக்காரு. இது எந்த அளவில் போய் முடியும் சார்?
இது வரைக்கும் பார்க்காத காற்று, எதிர்பார்க்காத அந்த மழையில் வீசுறதை பார்க்க போகிறோம். ரொம்ப அதிகம். சில இடத்துலலாம் பிச்சுன்னு போகிறதையும் பார்ப்போம். ஒரு சிவன் கோயிலோட முக்கிய ஆலயத்தோட கோபுரம் பிரச்சனையாகும். எதிர்பாராத மழைகள் வந்துன்னே இருக்கும். ஆனால் சுகாதார அதுக்கான வழி பண்ணி நல்லா பண்ணுவாங்க. ஆனால் இந்த வாட்டி முன்கூட்டியே மழையை பற்றிலாம் சொல்லிடுவாங்க. நிறைய பொருட்கள் வெளியே கிடைக்கும் போது ஆழ்கடலில் சில பொருட்களோ இல்லை ஒரு இடமோ இருக்கிறதையும் பார்க்க போகிறாங்க. சூரியனோட வெப்பத்தன்மை மாறக்கூடிய நிலைமையை பார்க்க போகுது. சக்தி வாய்ந்த வழி அமெரிக்காவோட உலகத்தில் விழப்போகுது. அங்கே ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுத்தி அது மாதிரி சில ஷேர் மார்க்கெட் சடனாக டவுன் ஆகும். ஆனால் அப்புறம் ஷேர் மார்க்கெட், ஆனால் இப்போ ஷேர் மார்க்கெட் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. மிகப்பெரிய மாளிகையாக இருக்கக்கூடிய ஒரு வீடு, அதாவது ஒயிட் ஹவுஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெரிய கண்ட்ரியில் ஒரு முக்கியமான வீடாக இருக்கலாம். அந்த வீடு தண்ணியிலையோ இல்லைன்னா இந்த மழையிலையோ மிதக்கக்கூடியதை பார்க்க போகிறோம். அங்கேயும் ஒரு பிரச்சனை ஏற்படும்.
Okay sir. Sir, அதே மாதிரி வந்து இப்போ இந்த வருகிற 8ஆம் தேதி வந்து இந்த கிரகணம் நடக்க போகுது. இந்த கிரகணத்தினால நாட்டுக்கு எந்தெந்த பகுதிகளில் பாதிப்புகள் உண்டு?
இது இறங்கி இந்த வெள்ளி தங்கம் கொஞ்சம் இறங்கின மாதிரி திரும்ப பெருசாக ஏறி திரும்ப தொப்புன்னு கீழே விழுந்தோம். வெள்ளியை நம்பி இருக்கலாம். இன்னும் குழப்பமாயிடும். ரெண்டு கண்ட்ரிகள் நடுப்புறம் அவங்களுக்கு பிரச்சனை இப்போ இது வச்சிருக்கு, வரி விதிச்சிருக்கு இந்தியா அமெரிக்கா, இந்தியா சீனா. ஆனால் இன்னொரு கண்ட்ரிலையும் அது அதிகமான வரி விதிக்க போகுது. அது எதிர்பார்க்காத வரி விதிக்கிறதுனால ரொம்ப குழப்பங்கள் ஏற்படும். 9ஆம் தேதி வரைக்கும் ஷேர் மார்க்கெட் கேர்ஃபுல்லாக இருக்கும். அது பலன் கொடுக்காத ஒரு வழி தப்பு. அது அவர் சரியான ஒரு பாதையை எடுக்கணும். சில நோக்கங்கள் அந்த கண்ட்ரிலே அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம சொன்னோம், அந்த தெரிவுக்கு அப்புறமா ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்கும்.